கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. Jesus TV நேயர்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஈசாக்கும் ரெபேக்காளும் திருமணமாக்கி இருபது வருஷம் குழந்தைகள் இல்லாமல் இருந்தாங்க. இருபது வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்தாலும் அவங்களுக்குள்ளே இருந்த அந்த அன்பும் அந்த பாசமும் ஒரு நாளும் குறைஞ்சதில்லை. இவங்க இப்படியாகவே நாட்களை கழிச்சிட்டு இருக்கும்போது ஈசாக்கு ஆண்டவர் இடத்துல கேட்குறாரு, குழந்தை இல்லாமல் இருக்கிறேனே ஆண்டவரே, எனக்கு குழந்தை புத்திரத்தை கொடுங்க, குழந்தை பாக்கியத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈசாக்கு தேவனிடத்தில் தன்னுடைய மனைவி கர்ப்பத்திற்காக தன்னுடைய பிள்ளை வம்சத்திற்காக வந்து தேவனிடத்தில் கேட்கும்போது ரெபேக்காள் கருவுண்டாகிறாள். ரெபேக்கா கருவுண்டாகும் போது ரொம்ப சந்தோஷம். இருபது வருஷமாக குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைச்சா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்ல, அப்படி இவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா நாட்கள் ஆக ஆக நாட்கள் நகர நகர பார்த்தீங்கன்னா இவங்க வயிற்றுல குழந்தைங்க முட்டி மோதிட்டு இருக்க மாதிரியான ஒரு உணர்வு ஏற்படுது ரெபேக்கா கிட்ட. ஆண்டவர் இடத்துல வந்து ரெபேக்கா போய் கேட்குறாங்க, என்ன ஆண்டவரே என்னுடைய வயிற்றுல வந்து இப்படி வந்து முட்டி மோதிக்கிட்டு இருக்க மாதிரியான ஒரு உணர்வு இருக்கே என்ன அப்படின்னு கேட்கும்போது, உனக்கு வந்து இரட்டை குழந்தைகள் பிறக்க போகுது, ரெண்டு வம்சம் உன்னுடைய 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 கர்ப்பத்துல வந்து உருவாக போதுமா, அதனால தான் இப்படி விஷயம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கிறாங்க. சரி, ரெட்டை குழந்தை வரப்போகுதுன்னு கர்த்தர் சொல்லிட்டாருன்னு பிரசவிக்கக்கூடிய காலம் வருது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ஏசா பிறக்கிறாரு. ஏசாவின் குதிகாலை பிடித்து கொண்டு பின்னாடியே யாக்கோபு பிறக்கிறாரு. ஏசா வந்து அப்பா பிள்ளை, யாக்கோபு அம்மா பிள்ளை, அந்த மாதிரி வச்சுக்க வேண்டியதுதான். ஏசா மேலே வந்து ஈசாக்கு ரொம்ப பிரியமாக இருந்தார். அதே போல் யாக்கோபு மேலே அம்மா ரெபேக்கா வந்து ரொம்ப பிரியமாக இருந்தாங்க. இவங்க வந்து இப்படியாக வந்து வளர்ந்துட்டே வராங்க. வளர்ந்துட்டே வரும்போது ஆண்டவர் வந்து சொல்கிறாரா, ஏசா வந்து வேட்டையாடுறதுல வல்லவனாக இருப்பான், அவன் வந்து செழிப்பானவனாக இருப்பான், அவன் வேட்டையாடுறதுல வந்து ஒரு வன சஞ்சாரியாக இருப்பான், அவன் வேட்டையாடுறதுல வல்லவனாக இருப்பான். யாக்கோபு ஞானம் உள்ளவனாக இருப்பான், கூடாரவாசியாக இருப்பான் அப்படின்ற மாதிரி இப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட ஒரு ஒரு விஷயத்த சொல்கிறார். இவங்க பிள்ளைகள் எல்லாமும் வளர்றாங்க. வளர்ந்து இவர் வந்து வேட்டையாடிட்டு கொண்டு வந்ததில் நல்ல பதார்த்தங்களை செஞ்சு வந்து ஏசா தகப்பனாருக்கு கொடுப்பார். அதனால் அவருக்கு அவரோட வாய்க்கு ருசியான பதார்த்தங்களை கொடுக்கறதால ஏசா மேலே அவருக்கு இன்னுமே ரொம்ப அன்பு கூடுற மாதிரி இருக்கும். இவர் ஞானத்தில் சிறந்து விளங்கிட்டு குணசாலியாகவும் கூடார ச கூடாரவாசியாகவும் வந்து யாக்கோபு வளர்ந்துட்டு வராரு. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப களைச்சி வராரு ஏசா. அவர் வேட்டையாடிட்டு ரொம்ப களைச்சி வராரு. அப்போ பார்த்தீங்கன்னா சிவந்த கூழை வந்து யாக்கோபு வந்து சமைச்சிட்டு இருக்கிறாரு. அந்த வாசனையும் அந்த கலரும் அந்த இவர் வந்த பசிக்கு யாக்கோபே எனக்கு வந்து கொஞ்சம் கூழ் கொடு அப்படின்ட்டு கேட்குறாரு. கூழ் கொடுன்னு கேட்டோடனே இவர் தான் குணசாலி இல்லையா அப்படின்றத பார்த்துட்டு இதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ உன்னோட சேஷ்ட புத்திர பாகத்தை எனக்கு நீ கொடுத்துரு, என்கிட்ட நீ விற்று போட்டுது, என் மேலே ஆணையிட்டு நீ எனக்கு வந்து விற்று போட்டுடு, விற்று போட்டுனா உனக்கு இந்த கூழை வந்து நான் தரேன் அப்படின்னு சொல்லேன். எனக்கு ஜீவனே போக போகுது, இப்போ நான் சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே இல்லாமல் நான் வந்து உயிரே விட போகிறேன், என்னோட சேஷ்டபுத்திர பாகம் தானே எனக்கு முக்கியம், உன் மேலே தலையில் ஆணையிட்டு சொல்ல ஆணையிட்டு சொல்கிற அடித்து சொல்கிறேன், என் சேஷ்டபுத்திர பாகத்தை நீ எடுத்துக்கோ, அந்த சாப்பாடை எனக்கு கொடுன்னு சொல்லிட்டு அந்த வந்து பயத்தம் கூழை அவர் வந்து சாப்பிட்டு அந்த பதார்த்தங்களை சாப்பிட்டு அந்த இடத்துல வந்து அவர் வந்து கடந்து போகிறார். இப்படியாக தன்னுடைய சகோதரனிடத்திலிருந்து ஒரு கூழுக்காக தன்னுடைய சகோதரனை ஏமாற்றி சேஷ்டபுத்திர பாகத்தை பெற்றுக்கொண்டார் யாக்கோபு. வெறும் சாதாரண கூழுக்காக, ஒரு என்ன உலக காரியமான ஒரு உணவுக்காக தன்னுடைய சேஷ்டபுத்திர பாகத்தை இவரும் இழந்துட்டார் பாருங்களேன். எவ்வளோ ஒரு பெரிய ஒரு இது ஆசீர்வாதம், அதை இவரே இழந்திருக்கிறார் பாருங்க ஏசா. இப்படியாகவே நாள் போயிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் வந்து ஈசாக்கு மு முதிர் வயதுள்ளனா இருந்தாலும் ஒரு நாள் யாக்கோ ஈசாக்கு என்ன சொல்றாருன்னா, ஏசா ஏசா எனக்கு வந்து எனக்கு நல்ல பிடிச்ச பதார்த்தங்களை செஞ்சு நீ கொண்டு வா, நான் வந்து உன்னை நான் ஆசீர்வதிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதை வந்து ரெபேக்கா ஒட்டி கேட்டுட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து யாக்கோபு கூப்பிட்டு இது மாதிரி உங்க அண்ணன் கிட்ட சொல்றாரு, ஏசா பதா ஏசா இந்த மாதிரி நல்ல ஒரு பதார்த்தத்தை செஞ்சு எடுத்துட்டு வா, நான் ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்றாரு. நீ உங்க நல்ல ஒரு வெள்ளாட்டு கடாவை வந்து அடிச்சு ரெண்டு வெள்ளாட்டு கடாவை அடிச்சு என்கிட்ட எடுத்துட்டு வா, நான் நல்ல பதார்த்தத்தை செஞ்சு வைக்கிறேன். நீ ஏசாவை போல போயிட்டு உங்க அப்பா கிட்ட இந்த பதார்த்தத்தெல்லாம் கொடுத்து உன்னுடைய அண்ணனுக்கு அவர் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதத்தெல்லாம் நீ வாங்கிட்டு வா அப்படின்ட்டு அம்மா வந்து பிள்ளைக்கு சொல்லி அனுப்புறாங்க. அண்ணன் வந்து ரோமம் ரோமம் மிகுந்தவனா இருப்பானே, அவங்க அதாவது ஏசா ரோமம் மிகுந்தவரா இருப்பாரு, இவர் வந்து யாக்கோபு வந்து வெண்மையாக சிறந்த மேனியாகவும் அழகானவராக இருப்பாரு. அண்ணன் ரோமம் மிகுந்தவனா இருப்பாரு, என்னை தொட்டு பார்த்துட்டு அப்பா நான் இல்லைன்னு கண்டுபிடிச்சிட்டா அந்த வெள்ளாட்டு கடாக்கள்ல வந்து அந்த ரோமத்தெல்லாம் எடுத்து பிள்ளைகளோட அந்த யாக்கோபோட ரெண்டு கையிலையும் கட்டி அவரோட தோள் மேலெல்லாம் போட்டு அனுப்பி விடுறாங்களாம். இவரும் வந்து பதார்த்தத்தை செஞ்சு எடுத்துட்டு, என்னப்பா இவ்வளோ சீக்கிரத்தில் செஞ்சு எடுத்துகிட்டு வந்து நான் இப்போ தானே சொன்னேன், உடனே செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டே அப்படின்னு கேட்குறாராம். அதுக்கு யாக்கோபு ஆண்டவர் வந்து கிருபை செஞ்சார், அதனால வேகமாக செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன்ட்டு அதை நல்லா சாப்பிட்டு நல்லா திராட்சை ரசத்தெல்லாம் குடிச்சிட்டு அவர் வந்து ஆசீர்வதிக்கிறாராம். முழு மனதோடு ஆசீர்வ குரல் என்னமோ யாக்கோபு குரல் மாதிரி ஏ யாக்கோபு குரல் மாதிரி இருக்குது, அவனோட ரோமத்தை தொடும்போது ஏசா மாதிரி இருக்குது அப்படின்ட்டு அந்த டவுட்டோடவே அவர் வந்து எல்லா விதத்துலேயும் வந்து அவர் ஆசீர்வதிக்கிறாராம். அவரும் வந்து கிட்டவா உன்னை வந்து நான் தொட்டு பார்க்குறேன், தொட்டு பார்த்துட்டு அவர் வந்து முகந்தெல்லாம் பார்த்துட்டு ஆசீர்வதிச்சுட்டு அனுப்பிடுறாராம். ஏசா இதெல்லாம் செஞ்சு ஒன்றுமே தெரியாமல் பாவம் ஏசா செஞ்சு எடுத்துகிட்டு வராராம். அப்பா நீங்கள் பதார்த்தங்கள்லாம் கேட்டீங்களே செஞ்சு எடுத்துகிட்டு வந்து, இல்லையேப்பா இப்போ தானப்பா நீ எனக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா, அப்போ இப்போ எடுத்துகிட்டு வந்து கொடுத்தது யார்? இல்லையே நான் இப்போ தான் வரேன், நீங்கள் செஞ்சதெல்லாம் இப்போ தான் தேடி கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு இருந்ததுலேயே வந்து சுவை மிகுந்ததா ரொம்ப இலசானதாக பார்த்து எடுத்து வந்திருக்கேன், நான் இப்போ தான்ப்பா வரேன். அப்போ இதுக்கு முன்னாடி வந்தது யாரு? யாக்கோபு தான் வந்து ஏமாத்திட்டு போயிருக்கிறான் அப்படின்னு சொல்லி கதறி அழுகுறாராம் ஏசா. ஏற்கனவே என்னை ஒரு முறை இப்படி ஏமாத்திட்டான் சேஷ, என்னுடைய பசியை தெரிஞ்சுக்கிட்டு என்னுடைய களைப்பை தெரிஞ்சுட்டு என்னோட சேஷ்டபுத்திர பாகத்தை திருடிக்கிட்டான் அவன், அதே போல் இப்பவும் பண்ணிட்டானே, என்னை நீங்கள் ஆசீர்வதிக்க முடியாதா? எல்லா ஆசீர்வாதத்தையும் அவன்கிட்ட கொடுத்துட்டேன்ப்பா, இப்போ உங்ககிட்ட ஒரு ஆசீர்வாதம் கூட இல்லையா என்னை நீங்கள் ஆசீர்வதிக்கிறதுக்கு அப்படின்னு கேட்குறாராம். என்கிட்ட ஆசீர்வாதம் இருக்குன்ட்டு இவரையும் வந்து அதே போல் பூமியில நீ செழித்திருப்ப, அப்படின்னு சொல்லிட்டு இவரையும் வந்து ஆசீர்வதிக்கிறாராம். இவர் ரொம்ப கோபத்தில் இருக்கிறாராம். என்னைக்காவது கையில் மாட்டுவான், அப்பாவனை நம்ம பார்த்துக்கணுன்ட்டு பயங்கர கோபத்தில் இருக்கிறாராம். தகப்பனார் முதிர் வயது உள்ளவராக இருக்கிறார்ல, எப்பயாவது நம்மளோட தகப்பனார் இறக்கும்போது அவன் வரும்போது அவனை எதனா பண்ணிடணும் அப்படின்ட்டு அவன் கோபத்தில் இருக்கிறான். இந்த இந்த விஷயத்தை தெரிஞ்சுட்ட ரெபேக்கா மகனிடத்துல, என்னுடைய அண்ணன் வீடு அங்கே இருக்குது, உன்னுடைய தாய் மாமன் வீடு இருக்குது, அங்கே போய் நீ தஞ்சம் புகுந்துக்கோ, கொஞ்ச நாளைக்கு இங்கே வராத, ஏசா இவ்வளோ கோபத்தில் இருக்கிறான்னு சொல்லிட்டு அங்கே அனுப்பி வச்சிடறாங்களாம். இப்படியாக வந்து காரியம் இப்படி நடக்குது, இப்படியா சூழ்நிலை நடக்குது. தேவனுடைய பார்வைக்கு எது சரி எது தவறு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒருத்தரை ஏமாற்றி எந்த ஒரு காரியத்தை நம்ம வேணும்ன்ட்டு அபகரிக்கும் போது கர்த்தர் அதை அருவருக்கிறவராக இருக்கிறார். வேணுன்றதை தேவனிடத்தில் நம்ம கேட்க கடவோம், அது உடனே கிடைக்கிறது கர்த்தர் வழிவாசல உண்டு பண்ணுவார் தவிர ஏமாற்று வேலைகளை நம்ம செய்யக்கூடாது. ஏசா மூலமாகவும் பெரிய வம்சம் உண்டாச்சு, அவரும் ஆசீர்வாதமாக இருந்தார். யாக்கோபு பெரிய கதை, அடுத்தடுத்து வரும் நாட்களை வந்து நம்ம பார்க்கலாம். யா யாக்கோபு எப்படி இஸ்ரவேல் ஆனார் அப்படின்ற விஷயத்தெல்லாம் பார்க்கலாம். கண்டிப்பாக ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளாக நாங்கள் இருக்கும்போது எல்லா விதத்திலும் கர்த்தர் ஆசீர்வதிக்க பிரதிலட்சமாக இருக்கிறார். நாம் அதுக்கு தகுதி உள்ளவர்களாக இருப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.